பட்டுப்புடவைகள் மீது பெரும் விருப்பம் கொண்ட பெண்கள் உருவாக்கும் அந்த பட்டுப்புடவையில் என்னதான் இருக்கிறது அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு தலைமுறை பிள்ளைகளுமாக இருக்காங்க. பட்டுப்புடவை என்றவுடன் நினைவுக்கு வருவது என்ன?
கசகசன்னு செய்யும், ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்டா இருக்கும்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஒரு மாதிரி இதெல்லாம் ஒரு தேவையா அப்படின்னு இருக்கும். ஒரு சிம்பிளா ஒரு வெட்டிங் போலாம், எதுக்கு இவ்ளோ ஒரு ஆடம்பரமா ஒரு இடத்துக்கு போகணும்?
அடாடாடாடாடா.
பட்டு புடவைனாலே ஐயோ அழுக்காயிடுமே, இவ்வளவு காசு கொடுத்து வாங்கியிருக்கோமே, அந்த மாதிரி ஒரு பயம் கூட.
சாமி எங்கிருந்து வந்திருக்கான்?
கன்சர்ன் தான். ஒரு கரைப்பட்டா கூட போச்சு.
மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இல்ல.
ஆமாப்பா,
தடுக்கி
விழுந்துருவோமோன்னு பயம்.
நியாயமான பயம்.
பதட்டமா இருக்கும், யாரோ ஜட்ஜ் பண்ணிருவாங்களோ.
என்னென்ன சொல்றோம் பாருங்க.
அந்த கான்ஷியஸோடயே ஃபுல் டே
கட்டுற அந்த இதெல்லாம் இருக்கும் மாதிரி.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
ஆக்சசரிஸ் சார், இப்போ இதே மாதிரி ஒரு
ட்ரெஸ் போட்டிருக்கும் போது உங்களுக்கு ஆக்சசரிஸ் பெருசா இதா இருக்காது.
அதானே உலக வழக்கம்.
இப்போ நம்ம மேடையில ஏறி ஏதோ ஒரு
சடங்கு பண்றோம்னா முதல்ல நம்ம சாரியை பார்க்கணும்,
அப்புறம் நம்ம நகையை பார்க்கணும்.
நீ அப்படி வரியா?
அதுக்கப்புறம் தான் நம்ம பொண்ணு மாப்பிள்ளையே பார்க்கணும்.
அதுவும் சிங்கிள் ஃபிளீட்ஸ் போட்டா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு நடுவுல நம்ம முடிய முன்னாடி
போட்டுக்கணும், பூவை கரெக்டா ஃபிட் பண்ணி வச்சு.
ஏ அப்பா, இது கஷ்டம்பா,
ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
மாடும் கரெக்டான இருக்கணும், இங்க இருந்து கங்கையில தண்ணி வர வைக்கணும். என்ன தோன்றுகிறது நாளை பட்டுப்புடவை அணிய வேண்டும் என்றால்?
சார், நாளைக்கு வந்து புடவை கட்டணும்னா ஃபர்ஸ்ட் இன்னைக்கு ப்ரீ ப்ளீட் பண்ணி வைக்கணும் சார்.
யா
ப்ரீ ப்ளீட் பண்ணாதான் அது நீட்டா
இருக்கும், எலிகென்ட்டா இருக்கும் அந்த லுக். ஸோ அதுக்குன்னு நம்ம டைம் எடுத்து ப்ரீ ப்ளீட் பண்ண வேண்டியதா இருக்கு.
முடியுமா? முடியாது.
எவ்வளோ காஸ்ட் கொடுத்து புடவை எடுத்தாலும் அதுக்கு பிளவுஸ் நம்ம அதை விட கிராண்டா வந்துட்டு
தைக்க வேண்டியதா இருக்கு. அதுக்கு நம்ம இன்னும் காசு செலவு பண்ண வேண்டியதா வேற இருக்கு சார்.
ரைட்லா ரைட்டு.
யாரு கட்டி விடுறதுன்னு ரொம்ப யோசிப்பேன்.
இதுவும் ஒரு பாயிண்ட்.
அது கட்டி விட்டாலும் நமக்கு மனசுக்கு பிடிக்கலன்னா அது எவ்வளவு நல்லா இருந்தாலும் அதை
போடையில மனசு திருப்தியாவே இருக்காது.
அதெல்லாம் நீ சொல்லப்படாது. அதெல்லாம் நீ சொல்லப்படாது.
எவ்வளவு ரூபாய் ஆகும் அந்த பட்டுப்புடவை கட்டி விடுறதுக்கு?
750 ருபீஸ்ல இருந்து 3000 ருபீஸ் வரைக்கும்.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
1 மந்த்க்கு மேல ஆகும் சார். சீரியஸா ஒரு
என்கேஜ்மெண்ட் இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் ரெடி ஆகணும்னா
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க.
டு டோ ஷாப் பண்ணுவோம் சார். அப்பதான் அந்த லுக் வந்து
கம்ப்ளீட் ஆகும். அவ்வளோ ஒர்க் இருக்கு sir. Like hair style choose பண்ணணும்,
அக்சசரிஸ் சூஸ் பண்ணணும்.
ஆக்சுவலா இவங்களாம் நிறைய ஒவ்வொருத்தர் ஒரு விஷயம் சொன்னாங்க. யார் சொல்லும் போது இவங்களுக்கு பதில் சொல்லணும் நம்ம அப்படின்னு தோணுச்சு.
Good question.
கசகசன்னு இருக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? மெயின் ரீசன் அவங்க ஏன் கசகசன்னு இருக்குன்னு சொல்றாங்கன்னா,
இல்லையே சொல்றேன்ப்பா.
சாரி வந்து கடையில இருந்து வாங்கும் போதே நல்ல ஸ்டார்ச் போட்டு கொடுத்துருவாங்க. நல்ல கைத்தறி புடவையோட சில்கோட ஃப்ளோ வந்து அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினது கிடையாது.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
அது நார்மல் ஆக்கணும்னா நீங்க ஸ்டீம் பண்ணணும்.
ரொம்ப முக்கியமா முக்கியமானது
சார். அந்த கட்ட அந்த கோடு போட்ட ஷர்ட் போட்ட பொண்ணு சொல்லிச்சுல்ல, எல்லாத்துக்கும் அசசரிஸ் எல்லாம் இது பண்ணி எல்லாம் செலக்ட் பண்ணணும்னு, அதுதான் டாஸ்கே.
அப்படி சொல்றா சிங்கா குட்டி வா.